ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Wow, what a beautiful picture. நம்ம பிரவீன் சார், சுவாமி அண்ட் லக்ஷ்மி பிரியா மூணு பேரும் இருக்காங்க. டீம் வீக்கா நிறைய விஷயங்கள் பண்றாங்கப்பா நம்மளுடைய வீக்காக்காகவும் மகாநதி டீமுக்காகவும். நம்ம லவ் பண்றவங்களுக்கு நம்ம மனசார எது செஞ்சாலும் அது வந்து ரொம்ப அழகா தான் இருக்கும். அந்த மாதிரி அந்த ஃப்ளவர் பாட்ஸ் மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ராவா வந்து பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ ஃப்ரேமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த போட்டோ ஃப்ரேம்ல இருக்க பிக்சரை பாத்தீங்கன்னா தெரியும் எப்போ எடுத்த பிக்சர்னு. ஏஸ், அவங்களுடைய தாலி பெருக்கு விழா. அப்போ வந்து நம்ம காவேரி சாரில ரொம்ப அழகா இருப்பாங்க. வீகா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்திருக்க பிக்சரை தான் நம்ம வீகாக்கு பிரவீன் சார் கையால கொடுக்க வச்சாங்க போல. அந்த ஃப்ரேமே இப்பதான் ஃபேன் பேஜ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லா இருக்கு. பிக்சர்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. நம்ம சுவாமி அவர்கள் சோலோ பிக்சர்லாம் வந்து ஷேர் ஆச்சு, செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க போல லாஸ்டா ஃபேன்ஸ் கூட. பாத்தீங்கன்னா ஒயிட் அண்ட் ஒயிட்ல செம்ம ஸ்மார்ட்டா இருக்காரு. இப்படி ஒரு 500 ஸ்பெஷலுக்கு ஒரு ஃபேன்ஸ் மீட்டை அரேஞ்ச் பண்ண எஸ்எஸ் மியூசிக்கு தான் நம்ம ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஸோ எல்லாத்தையும் ஃபுல்லா வந்து எடிட் பண்ணி எதையுமே கட் பண்ணாம ஃபுல்லா நமக்கு வந்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ணா நல்லா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு வித்தின் 2 or 3 டேஸ்லேயே ரிலீஸ் ஆகிடும். அதர்வைஸ் வேலண்டைன்ஸ் டே ஸ்பெஷலா இதை ரிலீஸ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா வேலண்டைன்ஸ் டேக்கும் இன்னும் ஒரு 4 டேஸ் தான் இருக்கு இல்லையா? எப்படியும் டீம் வந்து எபிசோட்ல எதுவும் வைப்பாங்களான்னு எனக்கு தெரியல. அட்லீஸ்ட் இது ரிலீஸ் ஆனா அதை வந்து நம்ம கொஞ்சம் ஹாப்பியா அக்செப்ட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.